யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறதுலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தியானத்திற்காக ஒரு வேத பகுதி நான் திருப்பிக் கொள்ளுங்கள். எல்லாருக்கும் தெரிந்த பகுதி தான். நான் பலமுறை எடுத்திருக்கிறேன், ஆனாலும் திரும்ப எடுக்க நான் பிரயாசப்படுகிறேன். Genesis chapter four verse four, ஆதியாகமம் நான்கு நான்கு. ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். சிலவற்றை கொண்டு வந்தான், அவன் கொழுமையானதையும் தலையீற்றையும் கொண்டு வந்தான். நம்ம எவ்வளவு கொண்டு வரணும் முக்கியம் இல்ல, எப்படி கொண்டு வரணும் முக்கியம், எதை கொண்டு வரணும் முக்கியம். ஆகையினால ரொம்ப பிடிச்சது, ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப வெளியேற பெற்ற ஒன்றை கர்த்தருக்கு கொடுக்கிறோம் என்று சொன்னால் அது நிச்சயமாகவே கர்த்தருடைய பார்வைக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஆண்டவருக்கு என்ன பிடிக்குமோ அதை நம்ம ஆண்டவர் கொடுப்போமா? நமக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை ஆண்டவர் கொடுப்போமா? ஆண்டவருக்கு என்ன பிடிக்குமோ, ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும் ஆண்டவரே, இதை நான் உங்களுக்கு தருகிறேன். நம்பர் டூ, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் ஆண்டவரே, நான் உங்களுக்கு தருகிறேன். இது கர்த்தர் அங்கீகரிக்கிறார். That God can recognize your offering. ஒரு அங்கீகாரத்தை கர்த்தரிடத்திலே பெற்றுக்கொள்கிறதற்கு ஒரு ஞானத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். ஒரு அங்கீகாரம். Thank you Lord. என்ன அங்கீகாரம்? நான் கொண்டு வருகிறதை கர்த்தர் ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்கிற அங்கீகாரம். என் இருதயத்தை முழுவதும் கர்த்தருக்குனே கொடுக்கிறேன். என் நேரத்தை நான் கர்த்தருக்குனே கொடுக்கிறேன். என் ஜீவனை கொடுத்து நான் கர்த்தருக்காக ஓடுகிறேன். இதெல்லாம் ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கிறேன். நம்ம ஆண்டவருக்கு தியாகமா ஆண்டவருக்காக பிரயாசப்பட்டு ஜீவனை கொடுத்து ஆண்டவருக்காக நம்ம ஓடக்கூடிய இருதயம் இருக்குமானால், I'm telling you my brother and sister, கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொண்டு வந்து தர வல்லவராக. என்ன ஆபீஸ்ல அங்கீகரிக்கல, என்ன கம்பெனில அங்கீகரிக்கல, நான் வேலை செய்யற இடத்துல அங்கீகரிக்கல, யாருமே நான் அங்கீகரிக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் ஒரு பெரிய அங்கீகாரத்தை உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். வானம் திறக்கப்படுகிறது. இன்றைக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கர்த்தர் கொண்டு வந்து கொடுக்கும்படிக்கு கிருபை செய்ய போகிறார். எனக்கு என்னை ரெக்கக்னைஸ் பண்ண யாருமே இல்லை பிரதர், என்னை என்கரேஜ் பண்ண யாருமே இல்லை, என்னை தூக்கி விட யாருமே இல்லை. தங்கச்சி கலங்காதே, கர்த்தர் உங்களை உயர்த்துகிறவராயிருக்கிறார். ஏபல் தேவ கரம் தொடுகிறது. இந்த ஆபேலை குறித்து தான் பேசுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஏபேல் உங்களுக்கும் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். Thank you Prasanna, உங்களை தூக்கி உயர்த்துகிற கர்த்தருடைய கரத்தை நீங்க பார்ப்பீர்கள். God is going to lift you up, lift you up, lift you up. Brother Wilford, God heard your prayer. God is going to answer your prayer. You're not praying for yourself, you're praying for your family, your generation. You're praying for your, thank you Lord, problem need to be solved.
உங்களுடைய வீட்டுக்குள்ள, காம்பவுண்ட்ல, உங்களுடைய ப்ராப்பர்ட்டில கர்த்தர் செய்கிற மிராக்கிள காண்பீர்கள். வானம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். ஸ்ரீனிவாசன், தேவக்கரம் உங்களை தொடுகிறது. நீங்க ஆண்டவர் எவ்வளவு உறுதியாய் பற்றுதலா இருக்கிறீர்கள் என்று ஆண்டவருக்கு தெரியும். பதிலளிக்கிற தேவக்கரத்தை காண்பீர்கள். தேங்க்யூ பாரதி. பாரதி, உன் கண்ணீருக்கு பதிலுண்டு மகளே. அடைக்கப்பட்ட வாசலை திறக்கிறார். நான் ரொம்ப கஷ்டத்தை ஃபேஸ் பண்றேன். இல்ல, கண்ணீருக்கு பதிலாக களிப்பை உண்டாக்குறார். உங்கள் ஜெபங்களை கர்த்தர் கேட்டிருக்கிறார், அங்கீகரிக்கிறார், பதில் கொடுப்பார். வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். தேங்க்யூ. கால்களிலே புண்களோடு உட்கார்ந்திருக்கிற ஒருவருடைய காலை தொட்டு கர்த்தர் சுகமாக்குகிறதை பார்க்கிறேன். சக்கர வியாதி நீங்கட்டும், பிபி மறையட்டும். பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களுக்கு ஏஞ்சல் கொடுக்கிற கிஃப்டை பெற்றுக் கொள்ளுங்கள். வானம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறது. காய்ஸ்திருக்கிறேன். Take this prophetic word. கர்த்தருக்கு பிடிச்சதை கொடுங்க. நமக்கு பிடிச்சதையும் உங்களுக்கு பிடிச்சதையும் கர்த்தர் கொடுங்க. The best you'll give, you'll get a recognition from Heavenly Father. May the Lord can recognize you today and gonna bless you double in Jesus' name. Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you.